நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய பாலம் நம்ம பாம்பன் பாலத்தை பற்றி சொல்லுவோம். ஆனால் இப்போ அந்த பாலத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று அமைச்சிருக்காங்க. இதோட ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முடிஞ்சதாக சொல்லப்பட்டிருது. ஸோ இதை எப்போ ஓப்பன் பண்ணுறாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஒரு பாம்பன் பாலம் பக்கத்தில் இருக்க ரயில்வே ட்ராக்கை எப்போ ஓப்பன் பண்ண போகிறாங்கன்னா, ஸோ நம்மளுடைய பிரதமரான திரு நரேந்திர மோடி அவங்க தான் இந்த ஒரு பாலத்தை ஓப்பன் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ரயில்வே ட்ராக்கை அதுக்கப்புறம் நான் ஸோ இதுக்கு முடிவு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா யார் எடுத்திருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதோட ஒர்க்கெலாம் யார் பண்ணதுன்னு கேட்டிங்கன்னா, ஸோ பிரதமர் தான் இந்த ஒரு ரயில்வே ட்ராக்கை திறந்து வைக்கணும்னு யார் சொல்லியிருக்காங்கன்னா, தெற்கு ரயில்வே கூடுதல் பொது மேலாளர் கௌசல் கிஷோர் இவங்க தான் இந்த ஒரு முடிவை பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. இந்த ஒரு ரயில்வே ட்ராக்கை பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் திறந்து வைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இது எப்போ திறந்து வைக்க போகிறாங்கன்னா ஏப்ரல், அதாவது பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரயில்வே ட்ராக்கை தொடங்க தொடங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு எவ்வளோ பட்ஜெட் ஆகிருக்கு, ஸோ இது எல்லாத்தையும் எப்படி தான் உருவாக்கியிருப்பாங்க. அதுவும் கடலுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே ஒரு ரயில் மிகப்பெரிய எக்ஸ்பிரஸாக போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டியிருக்காங்க. ஸோ அது என்ன எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டீப்பாக சொல்கிறேன். இந்த ஒரு ரயில்வே ட்ராக்கு எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண போகுது அது மட்டும் இல்லை, ஸோ இதில் சேஃபாக இருக்குமா இருக்காதா அது கூட நான் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஒரு ரயில்வே ட்ராக்கு எவ்வளோ தூரம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம், அதாவது பார்த்தீங்கன்னா பயணிக்கலாம்னு சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் எங்கே முடியுதுன்னா ராமேஸ்வரம் தீவையும் பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி அங்கே இருந்த ரயில்வே தொங்கு பாலம் பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகிருக்கா. ஸோ அதை பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிக்கிட்டு வராங்க. ஸோ பாம்பன் பாலம் பார்த்தீங்கன்னா கடலில் ஐநூற்றி ஐம்பது கோடி மதிப்பில் பார்த்தீங்கன்னா புதிய ரயில்வே நான் சொன்ன ட்ராக் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கண்டுபிடிச்சி முடிச்சிட்டாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அதோட ஒர்க்கு எல்லாமே முடிஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா அது திறப்பு விழா மட்டும்தான் நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். அடுத்த மாதம் ஃபஸ்ட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்று டு ஏழு நாட்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாம்பன் ரயில்வே பார்த்தீங்கன்னா திறந்து வச்சுருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் யார் யாரெல்லாம் இந்த பாம்பன் பாலம் மேலே ட்ராவல் பண்ணியிருக்கீங்க இல்லைன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன், நான் சொல்லிடுறேன்ப்பா. அதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பிரதமர் அவர்கள் இங்கே வந்து இந்த திறப்பு விழா பண்ணுறதால அவங்களுக்கு எவ்வளவு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா யார் பண்ணிக்கிறதுன்னு நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன். ஸோ கிஷோர் அவங்க தான் இந்த பாதுகாப்பு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு வராங்க. அவங்க என்னென்ன இடத்துக்குலாம் போவாங்க அது மட்டும் இல்லை, ஸோ அவங்களுக்கு என்னென்ன உணவு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணுறதும் இவங்க தான். ராமேஸ்வர பேருந்து நிலையம் பக்கத்தில் இருக்கிற ஆலய வளாகம் மண்டப முகம் ஹெலிகாப்டரில் தளத்தில் பார்த்தீங்கன்னா இறங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கௌசல் கிஷோர் இவங்க கூட பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கிட்டு ஸோ முழுசாக சுற்றி வரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. என்ன ஒரு பிரதமர் நம்ம தமிழகத்தில் இருக்கிற ஸோ இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் பிளேஸுக்கு வர போகிறாங்க.
ஸோ இவங்களுக்கு பாதுகாப்புலாம் தரணும்ல, எல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கையாக பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு வரதா சொல்லிக்கிட்டு வராங்க.
கௌசல் கிஷோர்.
இந்த ஒரு ரயில்வே ட்ராக்குக்கு யார் பேரை வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஃபியூஷனான டவுட்டு ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்மளுடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் அதாவது பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் பேரை வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பேசிக்கிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பேச்சை எடுக்காமல் அமைதியாகவே இருந்துக்கிட்டு இருக்காங்க. இது என்னன்னு தெரியல. யார் யாரெல்லாம் அப்துல் கலாம் பேரை வைக்கணும்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க அப்துல் கலாம்ப்பா, அதனால் நான் வைக்கணும்னு நான் சொல்லுவேன். இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஒரு பேச்சை எதுவுமே எடுக்க காணும். அதாவது பார்த்தீங்கன்னா அப்துல் கலாமே எதுவும் அப்படியே மறைச்சிடணும்னு பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது என்ன எல்லாமே இன்னும் கொஞ்ச நாளில் புரியும் நான் நினைக்கிறேன். பாலத்தை ஓப்பன் பண்ண சொல்ல தெரியும். ஸோ பிரதமர் அவர்கள் ஓப்பன் பண்ணும் போது எல்லாத்தையும் விளக்கமாக சொல்லுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்துல் கலாம் பேரை வச்சு யார் யாரெல்லாம் ஹாப்பியாக இருப்பீங்க இருக்க மாட்டேங்கன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கு முன்னாடி சந்திர டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்வர்சேஷனில் சந்திக்கலாம். பாய்.